ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 29ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மனத்தாழ்மையுள்ளவனோ கனமடைவான். ஆம் பிரியமானவர்களே, சிந்தனையிலும் பெருமை உங்களுக்கு வந்து விடாதபடிக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு உங்களை காத்து கொள்ளுங்கள். கேட்ட வசனம் இப்படி சொல்லுகிறது, மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும். ஆனால் உங்களுக்குள்ளே மனத்தாழ்மை இருக்குமானால் கனத்துக்குரியவனாய் உங்களை மாற்றும். எதை குறித்தும் எந்த காரியமும் உங்களை பெருமைப்பட வைத்து விடக்கூடாது. இதில் கவனமாயிருங்கள். ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். எதை மேன்மை பாராட்ட வேண்டும் தெரியுமா? பூமியிலே நீதியையும் நியாயத்தையும் செய்கிற கர்த்தரை தான் அறிந்திருக்கிறேன் என்பதை குறித்து மாத்திரம் அவன் மேன்மை பாராட்டலாம். அதாவது நாம் தேவனுடைய பிள்ளையாய் இருப்பதுதான் இந்த பூமியிலே நாம் மேன்மை பாராட்ட வேண்டிய விஷயமே தவிர வேறு எந்த காரியமும் நமக்குள்ளே பெருமையாக வந்துவிடக்கூடாது. ஒருவேளை நம்முடைய படிப்பாக இருக்கலாம், நம்முடைய ஆஸ்தியாக இருக்கலாம், நம்முடைய அந்தஸ்தாக இருக்கலாம், அல்லது நமக்கு இருக்கிற சுற்றத்தாருடைய உறவுகளுடைய பலமாக இருக்கலாம், சரீர பலமாக இருக்கலாம். எதை குறித்தும் மேன்மை பாராட்ட வேண்டாம். எதை குறித்தும் பெருமையாக சிந்தித்து விட வேண்டாம். ஏனென்றால் நான் சொன்ன இவைகள் எல்லாமே அழிந்து போகக்கூடியது. ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், நான் கற்ற கல்வி ஒரு நாளும் அழியாத. உண்மைதான். ஆனால் நாம் அதை கற்றுக்கொள்ளுவதற்கு வேண்டிய ஞானத்தை கொடுத்தவரே ஆண்டவர்தான். அதனால நாம் மேன்மை பாராட்டுவதற்கு என்று இந்த பூமியிலே ஒன்றுமே இல்லை. நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்கிற ஒரே ஒரு காரியம்தான் உங்களை மேன்மையாக வைத்துக்கொள்ள வழி வாசல்களை உண்டு பண்ணும். ஆகினால் பெருமை வராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். பெருமை உள்ளவனுடைய வார்த்தையை கூட ஆண்டவர் அருவருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். மாறாக தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். பெருமை வேண்டாமே.
யாரை குறித்தோ எதை குறித்தோ யோசித்து கொண்டு அதன் மூலமாய் நான் இப்படிப்பட்டவன், எனக்கு இவ்வளவு வசதி இருக்கிறது, எனக்கு இவ்வளவு சப்போர்ட் இருக்கிறது என்று சொல்லி உங்களை குறித்து எங்கேயாவது பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறீர்களா? இன்றே அவைகளிலிருந்து வெளியே வந்து விடுங்கள். ஏனென்றால் பெருமை உள்ளவனுக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும். அதனாலே பெருமை வேண்டாம், தாழ்மையை அணிகலனாக அறிந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? இந்த பூமியிலே நாம் வைத்திருக்கிற எல்லாமே தேவன் நமக்கு கொடுத்தது. நிர்வாணியாய் அவ்விடத்திலிருந்து வந்தோம், நிர்வாணியாய்த்தான் திரும்பி போக போகிறோம். ஆக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையே ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்தது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கும் போது, ஆண்டவரே இந்த நாளை கொடுத்தீர், அதற்காக நன்றி. ஒருவேளை உங்களுக்கு வருமானம் அதிகமானால், ஆண்டவரே எனக்கு இந்த வருமானத்தை சம்பாதிப்பதற்குரிய பலனை கொடுத்தீர், உமக்கு நன்றி. ஒருவேளை உங்களுக்கு ஞானம் அதிகமாக இருக்குமானால், எனக்கு வேண்டிய ஞானத்தை கொடுத்தீரே, அதற்கு நன்றி என்று சொல்லி உங்களை தாழ்த்தி தேவனை மகிமைப்படுத்துங்கள். யோவான் ஸ்நானகன் இயேசுவுக்கே ஞானஸ்தானம் கொடுத்தவன். அவன் சொல்லுகிறான், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். அப்படிப்பட்ட நிலைமையில் உங்கள் வாழ்க்கை இருக்கட்டும். யாதொருவன் தன்னை தாழ்த்துகிறானோ தேவன் அவனை உயர்த்துவார். இந்த நல்ல காலை வேளையிலே பெருமை எந்த நிலையிலும் உங்களுக்குள்ளே வந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையோடு அதற்கு விலகி உங்களை காத்துக்கொண்டு மனத்தாழ்மையை அணிகலனாக அணிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தேவனாலே கனத்துக்குரிய பாத்திரமாய் மாற்றப்படுவீர்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் அகந்தையான வார்த்தைகளோ அகந்தையான சிந்தைகளோ பெருமைக்குரிய கிரியைகளோ எங்கள் இடத்துல காணப்படாதபடிக்கு எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். எங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நீர் எங்களுக்கு கொடுத்தது ஆண்டவரே, அவைகளை உமக்குள்ளே நாங்கள் காத்துக்கொண்டு நீர் எங்களுக்கு பாராட்டின பாதையிலே நாங்கள் கடந்து போக எங்களுக்கு உதவி செய்யும். இன்னும் தாழ்மை எங்களுக்கு கற்றுத்தாரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, சிந்தனையிலும் பெருமை உங்களுக்குள்ளே வராதபடிக்கு உங்களை காத்துக்கொள்ளுங்கள். ஆமென்.